பரபரப்பாய் புறப்பட்டு போனான் படைத்தவன். தடுத்து கேட்டார்கள் தேவதைகள். என் பக்தன் ஒருவன் ஆபத்தில் இருக்கிறான், கடவுளே காப்பாற்று என இப்போதுதான் கத்தினான், அதான் காப்பாற்ற ஓடிக்கொண்டிருக்கிறேன். சம்பவ இடத்தை அடைந்தார். அடைந்த வேகத்தில் கடவுள் திரும்பி வந்து விட்டார். காரணம் கேட்டார்கள் தேவதைகள். விரக்தியுடன் விளக்கினாராம் கடவுள். வெளுத்த துணிகளை ஒருவன் ஆற்றங்கரையில் உலர்த்தி கொண்டிருந்தான். நாம ஜபம் செய்தபடியே அந்த வழியே வந்தான் எனது பக்தன் ஒருவன். அவனது துணிகளை தெரியாமல் மிதித்து விட்டான். துணிகள் அழுக்கானதை கண்டு கோபம் கொண்ட துணி உலர்த்தியவன் என் பக்தனை அடித்துவிட கடவுளை காப்பாற்று என கதறி இருக்கிறான். அதை கேட்டுத்தான் காப்பாற்ற அருகிலே ஓடினேன். ஆனால் அதற்குள் எனது பக்தனோ பக்கத்தில் இருந்த கல்லை கையில் எடுத்துக்கொண்டு துணி உலர்த்தியவனை ஆக்ரோஷமாக அடிக்கப் போய்க் கொண்டிருந்தான். அதை நான் பார்த்து விட்டேன். சோகமாக சொன்னார் கடவுள். அப்படி பார்த்ததும் திரும்பி வந்துவிட்டேன். இனி எனக்கு அங்கு என்ன வேலை? பழி வாங்குதல் அது அற்பர்களின் ஆனந்தமான செயல். எதிரிகளை எப்போதும் மன்னியுங்கள், ஏனெனில் உங்கள் விரோதம் அவர்களை ஒருபோதும் வருத்துகிறதில்லை. மனிதனின் பார்வையில் கடவுள் கூட பழி வாங்குவாராம். அப்படியெல்லாம் செய்யாத, சாமி கண்ணை குத்திரும். முட்டாள் பழி வாங்குவான், அறிவாளி மன்னிப்பான், ஞானி மன்னிப்பான் மறப்பான்.